மேட்டூர் அனல்மின் நிலையத்தில் நிகழ்ந்த விபத்துக்கு நிர்வாகத்தினரே காரணம் என பா.ம.க சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம் குற்றம் சாட்டியுள்ளார். மேட்டூரில் உள்ள எண்ணூறு மெகாவாட் அனல்மின் நிலையத்தில் நிலக்கரி சேமிப்பு தொட்டி ஐம்பது அடி உயரத்தில் இருந்து உடைந்து விழுந்து விபத்துக்குள்ளானதில் வெங்கடேஷ், பழனிசாமி ஆகிய இரு ஒப்பந்த தொழிலாளிகள் பலியாகினர். மேலும் ஐந்து பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்து குறித்து அறிந்ததும் மேட்டூர் அனல்மின் நிலையத்திற்கு சென்று பா.ம.க சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மேட்டூர் அனல்மின் நிலைய பராமரிப்பிற்கான பணத்தில் அதிகாரிகள் முறைகேடு செய்ததே விபத்துக்கு காரணம் என குற்றம் சாட்டினார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் நாற்பது கோடி ரூபாய் முறைகேடு நடந்துள்ளதாக கூறிய அவர், இது தொடர்பாக தனி விசாரணைக்குழு அமைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
இன்றைக்கு பயனர் எட்நூறு டன்னு அந்த வெயிட்டோட கீழே விழுந்திருக்கு. ரெண்டு பேர் அகால மரணம் அடைந்திருக்கின்றார்கள். பயனருக்கு அனுமதி இல்ல, உற்பத்திக்கு கன்சென்ட் ஆர்டர் இல்ல. இது தாண்டோடித்தனமா இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஸ்டேஜ் ஒன்று இருக்கிற தெர்மல் மூட வேண்டும். இது குறிப்பிட்ட காலத்துக்கு மேல ஓடிட்டு இருக்குது. மேட்டூர் அனல் நிலையத்தில் நாற்பது கோடி ஊழல் நடந்திருக்கின்றது. தனி விசாரணை கமிஷன் போட வேண்டும்.
மேட்டூர் அனல்மின் நிலைய முறைகேடுகள் பிரச்சினைகள் குறித்து சட்டமன்றத்திலும் தான் குரல் கொடுத்துள்ளதாக அவர் கூறினார். அனல்மின் நிலைய அலகு ஒன்றில் உள்ள அனைத்து உபகரணங்களையும் மாற்றிவிட்டு முறையாக பராமரிப்பு செய்ய வேண்டும் என்ற சதாசிவம், அதுவரை முதல் அலகை மூட வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். முன்னதாக விபத்தில் சிக்கி காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு சென்று பார்வையிட்டு சதாசிவம் ஆறுதல் கூறினார்.